தளபதியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே வழிய அவங்கவுங்க தனிப்பட்ட முறையா போகாதீங்க. நம்ம தளபதியை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஃபர்ஸ்ட் மெயினா வச்சுக்கோங்க. உங்க வேலைகள் இருந்தாலும் ஒரு ஒரு ஈவினிங் போல ஒரு அரை மணி நேரம் பாருங்க. உறுப்பினர் சேர்க்கைன்னு சொல்லி ஒரு ஏழு பேரை போட்டிருக்கோம் நம்ம. அவங்கள கூப்பிட்டு உங்க வார்டு ரீதியா வர சொல்லி ஒண்ணு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுங்க. போட்டு நாங்களும் வரோம், எல்லாரும் வருவோம். பதினஞ்சு பேர் இங்க மேல ஸ்டேஜ்ல இருக்காங்க, துணை பொதுச்செயலாளர் இருக்காங்க, ஜெயகாந்தன் இருக்காங்க, கிஷோர்னு இருக்காங்க. இங்க எங்க கூப்பிட்டாலும் எல்லாரும் வர்றதுக்கு நாங்க ரெடி, எப்பனாலும் ரெடி. உங்க களத்துல இறங்கி வேலை பார்க்கறதுக்கு நாங்க எல்லாருமே ரெடியா இருக்கோம். நீங்க ஓடுனாதான் நாங்க ஓட முடியும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்க செஞ்சு பூர்த்தி செஞ்சு தருவோம் கட்டாயம். அது கள வார்டுக்குள்ள சொல்லிடுறேன். ஒரு ஒன்றியத்தின் முக்கியமான அடித்தளமே வார்டு பூத் நிர்வாகிகளான தாங்கள் மட்டுமே மக்களுடன் நமது கட்சியை இணையக்கூடிய ஒரு முக்கியமான பாலம் வார்டு கழகங்கள். அவ்வாறு இருக்கையில் ஒரு வார்டுக்கு உண்டான பணிகள் என்ன என்னவென்று தற்போது விரிவாக பார்ப்போம். நமது கிளை கழகத்திற்கு உட்பட்ட பூத் கமிட்டிகளை வழிப்படுத்துதல் வேண்டும். அதற்கு ஒரு பூத்திற்கு இருபது நம்பிக்கை வாய்ந்த நிர்வாகிகளை நாம் நியமிக்க வேண்டும். அந்த இருபது பேரை நீங்க தான் ஃபுல்லா ஃபாலோ பண்ணி அவங்கள கொண்டு போய் நீங்க பண்ணி ஒவ்வொரு வார்டுக்குன்னு ஒரு குரூப் ஆரம்பிச்சிருவோம். அதை நீங்க வந்து உங்க பகுதி செயலாளர்கிட்ட நீங்க சொல்லுங்க, உங்க பகுதி செயலாளர் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க. அதை நாங்க என்ன குறை உண்டோம். நேற்று ஒரு குரூப் ஆரம்பிச்சோம். அப்போ பெத்துராஜனை மொத கோரிக்கையா ஒண்ணு வச்சாங்க, அந்த கேமரா ஒண்ணு சாஞ்சிருக்கு அப்படின்னு. அதை வந்து அண்ணன்ட்ட சொன்னேன். அது போக ரோடு ரொம்ப மோசமா இருக்கு ஜெயலானி தெருல எங்களுக்கு, அண்ணன் நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அந்த கவுன்சிலர்கிட்ட சொல்லியிருக்கோம், ஜெயலானி தெருல உள்ள கவுன்சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து பார்க்கலன்னு சொன்னாங்க. அண்ணன் சொன்ன கோரிக்கையை நானும் பேசினேன். அண்ணன் ஒரு ஆள்கிட்ட சொன்னாங்க, அரபின்னு ஒரு ஆள்கிட்ட பேச சொன்னாங்க. அண்ணனை நேற்று வர சொன்னேன். அண்ணனும் நேற்று கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் உங்களை கூப்பிடுறது கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம். ஆனா அதே மாதிரி சொன்ன டயத்துக்கு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வாங்க, டிலே பண்ணாதீங்க. அப்பதான் நம்மளும் சேர்ந்து ஸ்பீட் பண்ண முடியும். இதுல இந்த இருபது பேர் கொண்ட குழுக்கு நாலு குழுவாக பிரித்து ஒரு குழுவிற்கு ஐந்து நபர்கள் என்னும் பட்சத்தில் அமைக்க வேண்டும். வாக்குச்சாவடி குழு அதுல ஒண்ணு, அப்புறம் ரெண்டாவது வாக்குச்சாவடி வழிகாட்டுதல் குழு, மூணாவது வந்து ஆதரவாளர்களின் வாக்கை தனியாக பிரித்தல், முடியாதவர்களை வயதானவர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருதல். ஆட்டோலையோ பைக்லையோ நம்ம நம்ம ஓட்டஸ் நம்ம தளபதிக்கான ஓட்டை நம்ம தான் போய் வீடு வீடா போய் அந்த கஷ்டப்பட இருக்காங்களா நம்ம ஆட்டோல போய் நம்ம தான் கூட்டு வரணும். அதுக்கு அந்த வார்டுக்காரங்களும் அந்த பூத்துக்காரங்களும் தான் மெயினா நின்று பார்க்கணும்.
நம்ம இந்த வாட்டை டிஎம்கேவோட நம்ம மல்லு கட்ட போறோம். நம்ம தளபதியோட டிவிகேயா டிஎம்கேயா அதுக்கு நம்ம போட்டி போட போறோம். அதை என்னன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பார்த்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு இருபது நிர்வாகிகளை நாம் நியமிக்க வேண்டும். மக்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கேற்ப சரியான தீர்வுகளோ அல்லது அதற்கான முயற்சிகளோ எடுக்க வேண்டும். அதான் பெத்துனை வந்து நேற்று ஃபர்ஸ்ட் இது வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வார்டுலையும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. எல்லா வார்டுக்காரங்களும் சேர்ந்து போராடுவோம். அது நம்ம யூனிட்டியை காட்டும். நம்ம எல்லாம் போவோம், ஒன்று சேர்ந்து போவோம். நமக்கு இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு வார்டு, மொத்தம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு. அதை நம்ம தான் பார்த்துக்கிடணும். அதை நம்ம கட்டாயம் பார்ப்போம், பார்க்காம இருக்க போறதில்ல. நமக்கு குறுகிய காலம்தான் இருக்கு, அதுக்கு என்னன்னு பார்த்துக்கிடுவோம். அடுத்தாப்புல சமூக சேவையின் அடிப்படையில் நமது தலைவர் அவர்களின் திட்டங்களான வாரந்தோறும் ரொட்டி, முட்டை, பால் வழங்குதல், இலவச பயிலகம், இரத்த தானம் போன்ற சமூக சேவைகள் செய்ய வேண்டும். இப்போ நம்ம வந்து ரொட்டி, முட்டை, பால் இன்னும் நம்ம கொடுக்கல. நம்ம இலவசமா சாப்பாடு போட்டோம். அதை கொஞ்சம் முயற்சி செஞ்சா இலவச பயிலகம் உங்க குரூப்ல போ உங்க வார்டுல போட்டாலும் நீங்க வார்டுல யார் யார் ஆசைப்பட்டு அண்ணா இன்னைக்கு எங்க இதுல ரொட்டி, முட்டை, பால் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாரந்தோறும் கொடுங்க. உங்க கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம ரொட்டி, முட்டை, பால் கொடுக்கணும் தப்பு இல்லை. வாரத்துல ஒரு தடவை நம்ம டிவிக்கு கட்சி மூலியமா கொடுத்தோம்னா அது நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இது வரைக்கும் யாரும் செய்யாததை தளபதி செஞ்சிருக்காங்க. நம்ம அதே மாதிரி இலவச பயிலகம் இது வரைக்கும் நம்ம தூத்துக்குடியில இப்போ கிஷோர் அண்ணனை எடுத்துக்கிட்டா நல நல பல நலத்திட்டங்கள் வழங்கிட்டு இருக்காங்க ஸ்கூல். அதே மாதிரி இப்போ நான் இருக்கேன், நானும் கொஞ்சம் செய்வேன். அதே மாதிரி நம்ம வார்டில் உள்ள ஆட்களும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம என்ன உண்டோ அதுக்கு பார்த்துக்கலாம். ரத்த தானம் இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரத்த தானம் நம்ம குரூப்பில் போட்டோம். நம்ம ஜேகேஆர்னா நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து நம்ம அதில் செயற்குழு உறுப்பினர்கள் மூணு பேர் ரத்த தானம் கொடுத்தாங்க. யார்? சிவா அண்ணன் பொருளாளர் ரத்தம் கொடுத்தாரு, மரியா, அடுத்தாப்புல காயத்ரி, இவங்க மூணு பேரும் ரத்தம் கொடுத்தாங்க. நம்ம அதுக்கெல்லாம் போய் அவங்க கூட சேர்ந்து நம்ம பண்ணோம். அடுத்தாப்புல நான் அவங்க ஜிஹெச்ல உள்ள டாக்டர்ஸை கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு ஐம்பது பேர் ரெடி பண்ணுங்க, நாங்களே வந்து உங்களுக்கு எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தாப்புல இப்போ உங்கள் வார்டு பேர் என்ன? எத்தனை வார்டு உங்களுக்கு? பதினாறு, பதினாறாவது வார்டு, பதினஞ்சாவது வார்டு அண்ணன் வசந்தகுமார் வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவங்க வந்து என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்கன்னா என்ன பண்ண போறீங்க?
மருத்துவ முகாம் மருத்துவ முகாம் பேசியிருக்கு. அதே மாதிரி நம்ம முத்துச்சிதறல் நியூஸ் அண்ணா அது எல்லாமே நம்ம அதுக்கு ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி நாகர்கோயில்ல இருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரெடி பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரத்த தானம் ஐம்பது பேர். இப்போ உங்க வார்டுல ஒரு ஆள், ஒரு வார்டுக்கு ஒரு ஆள் இருந்தாலும் போதும். நம்ம ஐம்பத்தி ரெண்டு வார்டு இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு வார்டு ஒரு ஆள் இருந்தாலும் தாராளமாக நம்ம கொடுத்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சோம்னா அது எவ்வளோ பெரிய ந- பல மக்களுக்கு நம்ம நல்லது செஞ்ச மாதிரி. பிளட் டொனேஷன் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரும், இந்த நெகட்டிவ் வேணும், ஓ பாசிட்டிவ் வேணும் அப்படிங்கிறதுல நம்ம அதை கொஞ்சம் பார்த்து வரோம். அடுத்தது உறுப்பினர் சேர்க்கா முகாம் முகாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விஜுன்னு வார்டில் கொண்டு நம்ம உறுப்பினர் சேர்க்கை சேர்த்தோம். அவங்க அதுக்கு ரெடி பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வார்டுலையும் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கை, நம்ம ஏழு பேர் இருக்காங்க அந்த உறுப்பினர் சேர்க்கையில். அந்த மெம்பர் உங்கள் வார்டுலையும் சேர்த்து விட்டுறோம். எல்லா இந்த வார்டு குரூப்பில் சேர்த்து விட்டுறோம். சேர்த்து விட்டுட்டு அதுக்கு வந்து மதன் தான் அதுக்கு இதாக இருக்காங்க, அமைப்பாளராக இருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு ஆறு பேர் இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து உறுப்பினர் சேர்க்கை ஒரு மண்டபமோ அல்லது ஒரு ஏதோ ஒரு இடத்துல போட்டிங்கன்னா நமக்கு சேர்க்கறதுக்கு இன்னும் நம்ம ஸ்பீடாக நம்ம வேலை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தாப்புல தங்களுக்கான பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் தினம் தோ தினம்தோறும் தொடர்பு கொண்டு கள நிலவரம் மற்றும் அடுத்த கட்ட நிலவுகள், நிர்வாகிகளின் எண்ணிக்கைகளை அதிகரித்தல் போன்ற.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாரோடிதோ, தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும், போர் துவக்கம் யார் தடுக்கும், இது நட நட வென நடக்கும், பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும், இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜர் இட பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான்.
உறுதிமொழி அப்படியே கொஞ்சம் நோட் பண்ணி.
உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இன்றியமை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சேவராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
வரவேற்புரை காயத்ரி.
கூடி.
நாங்க எல்லாம் பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஜேகேஆர்னு இப்போ நமக்கு தூத்துக்குடியில மாநில துணை பொதுச் செயலாளர் சுபத்ரான்னு நமக்கு ஒரு பெரிய ஒரு பலம். தூத்துக்குடி துணை.